ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வீடியோவில் நாங்கள் வந்து ஒரு நெக்லஸ் ஆர்டர் போட்டிருந்தோம். அது வந்திருக்கு. அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தோம். அதனால தான் உங்களுக்கும் காமிக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு இந்த நெக்லஸ் பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். நெக்லஸோட விலை வந்து ஆயிரரூபா. ஆயிரம் ரூபாய்க்கு ஒர்த்து தானா என்ன ஏதுன்னு பார்ப்போம். என்ன நான் இன்னும் பிரிக்கவே இல்லை, உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், அமேசானில் ஆர்டர் போட்டது. என்னோடய பேர் போட்டு வந்திருக்கு பாருங்கள். இதான் என்னோடய பேர்லேயே கரெக்டாக வந்திருக்கு. சிலது வந்து எங்கள் பேருக்கு வரவே வராது. இதுதான் கரெக்டாக வந்திருக்கு. இதுதான் என்னோடய அட்ரஸ் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ பிரித்து பார்க்கலாம் அது எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா என்ன அதுன்னு. இது வரைக்கும் நான் அப்படி ஆர்டர் போட்டதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் ஆர்டர் போட்டிருக்கேன். ஒரு வாட்டி ஒரு சேலை ஆர்டர் போட்டிருந்தேன். சேலை வந்து நல்லாவே இல்லை, கன்றாவியாக வந்துருந்துச்சு. நான் ஒரு எங்கள் பாப்பா வர்றதுக்கு முன்னாடி அந்த தாளெல்லாம் கரெக்டு புருட்டுன்னு கிழிச்சிட்டதுனால அது வந்து திருப்பி ரிட்டன் பண்ண முடியல. இதை வந்து கொஞ்சம் டீசெண்டாக கிழிச்சு வைக்கணும். ஏன்னா அப்போ தான் ரிட்டன் பண்ணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் த பாப்பா சொல்லிகிட்டே இருந்தா. அதனால் அழகாக கிழித்து அழகாக எடுத்து காமிக்கிறேன். என்ன இது வந்து எப்படி இருக்குன்ட்டு இப்போ நம்ம பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா கரெக்டாக கிழிக்கணும், இல்லைன்னு வைங்க அந்த என்னது ரிட்டன் பண்ண முடியாது. அதனால் நம்ம அழகாக அதை எப்படியாட்டும் நல்லபடியாக கிழிச்சு எடுக்கணும். ஒரு மாதிரி பசையை போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. ஐயோ, அது வேறு கிழிஞ்சு தான் போகும் போல இருக்கு. பிரித்தாச்சு. நம்ம இப்போ உள்ளே இருக்கிறத எடுத்து பார்க்கலாம். டடன் டடன் டடன். இது எப்படி திறக்கிறதுன்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் கம்மலும் இருக்குது. கம்மல் தெரியுதா? எப்படி காமிப்பாங்க? நிறைய பேர் யூடியூபர் ஒரு மாதிரி கையை கையை வச்சு காமிக்காங்களே, எப்படி காமிக்காங்கன்னு தெரில. சரி, இருந்தாலும் இப்படி காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கட்டா? இங்கே பாருங்க, இதுதான் கம்மல். நல்லா இருக்கா? அடுத்தால நெக்லஸ் பாருங்க. நெக்லஸ் இதான் ஆயிரம் ரூபா. கழுத்துக்குள்ளே போயிருமோ? நல்லா இருக்குதா? உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு பாருங்கள். எனக்கு அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா, அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஆயிரம் ரூபாய்க்கு ஒர்த்து தானா என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா ஆயிரம் ரூபா நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்டர் போட்டு வாங்கின பொருள் இது. எங்கள் பாப்பாவுக்கு சடங்கு வருதுல, அதனால் போட்டுக்கிறதுக்கு வாங்கியிருக்கோம். நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக வீடியோவில்.
எங்கள் வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுங்க. டெய்லி சப்போர்ட் கொடுத்தா தான் நல்ல நல்ல வீடியோவை எடுத்து போடுவோம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா என்க என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் நல்லா பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க எல்லாருமே. இதுக்கு மேலே சொல்ல ஒன்றும் இல்லை, இருந்தாலும் பாய்.